ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புத்தகம் நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், அது இப்பொழுதே தோன்றும். ஆம் தேவ ஜனமே, கர்த்தர் இந்த நாளிலே உங்களுக்கு ஒரு புதிய காரியத்தை செய்வேன் என்று சொல்லி வாக்கு கொடுக்கிறார். தேவனை ஆராதிக்க செல்லுகிற உங்கள் வாழ்க்கையிலே இந்த நாள் புதிய காரியமான இதோ புதிய காரியத்தின் தொடக்க நாளாயிருக்கும். எப்படி நடக்கும் என்று விசுவாசி என்று சந்தேகப்படுகிறீர்களா? சாரிபாத் விதவை நினைத்தால், இதோ இன்றுதான் எங்களுடைய கடைசி நாள், கொஞ்சோண்டு அப்பமும் கொஞ்சோண்டு எண்ணெயும் இருக்கு, இன்றோடு இது செலவழிந்து விடும், பஞ்சத்திலே நானும் என் பிள்ளையும் மரித்து விடுவோம் என்று சிந்தித்துக் கொண்டிருந்தாள். ஆனால் கர்த்தர் எலியாவை அனுப்பி இதோ அதை ஆசீர்வாதமாக்கி பஞ்சகாலம் முடிகிற வரைக்கும் எண்ணெய் மாவு செலவழிந்து போகவே இல்லை என்று சொல்லி நாம் இதோ ஒன்று ராஜாக்கள் புத்தகத்திலே வாசிக்கிறோமே. அந்த தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கும் ஒரு ஒரு அற்புதத்தை உங்கள் வாழ்க்கையிலே செய்கிறார், ஒரு அதிசயத்தை இந்த வாழ்க்கையிலே செய்ய போகிறார். இதோ சாரிபாத் விதவை நினைக்கவில்லை, எலியா இந்த நாளிலே எங்கள் வீட்டுக்கு வருவார் என்று சொல்லி. அதே போல்தான் தேவஜனமே, அறியாத காரியத்தை கர்த்தர் இந்த நாளிலே உங்கள் வாழ்க்கையிலே செய்ய போகிறார். புதிய காரியத்தை கர்த்தர் செய்ய போகிறார். அது தோன்றுகிறதா இருக்கிறது. தேவனாலே கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. யோசுவா இதோ சூரியன் மறையத் தொடங்கினால் யுத்தம் முடிந்து விடுமே, யுத்தத்தில் இன்னும் வெற்றி வரவில்லையே என்று சொல்லி சூரியனை நிறுத்தினது போல இது நடந்ததா இல்லையா? இதோ சூரியனை எந்த மனுஷனும் நிறுத்த முடியாது, ஆனால் தேவனால் முடியுமே. ஆனால் அந்த பவரை கர்த்தர் யோசுவாவுக்கு கொடுத்து அவனுடைய வார்த்தை அந்த சூரியனை நிறுத்தினது போல இதோ மரியாள் சோர்ந்து போய் தேவனுக்காக நாம் வாழ்வோம் என்று சொல்லி முடிவெடுத்த பொழுது தேவனுடைய அடிமை என்று சொன்னமே, ஆனா நல்ல வாழ்க்கையை நல்ல ஒரு நீதிமானை எனக்கு நியமித்திருக்கிற வேளையிலே இதை எப்படி சொல்ல போகிறோம், நம்முடைய வாழ்க்கை முடிந்ததே என்று சொல்லி போராடி கொண்டிருக்கிற வேளையிலே கர்த்தர் தூதனோ தூதனை அனுப்பி யோசேப்போடு பேசினார் அல்லவா? அதே தேவன் இன்றைக்கும் ஜீவனோடு இருக்கிறார். சூரியனாய் இருந்தாலும் சந்திரனாய் இருந்தாலும் மாற்றப்படாத மனுஷராய் இருந்தாலும் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இன்றைக்கு கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே புதிய காரியத்தை செய்கிறார். விசுவாசியுங்கள், அது இப்பொழுதே தோன்றுகிறதா இருக்கிறது. ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே கூட நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக நீர் புதிய காரியத்தை செய்வேன் என்று சொல்லி வாக்கு கொடுக்கிறீரப்பா. அதற்காக ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். விசுவாசிக்கத்தக்க இருதயத்தை எங்களுக்கு கொடுங்க ராஜா. நாங்கள் விசுவாசத்திலே அப்பா சோர்ந்து போகிறவர்களா இருக்கிறோம். விசுவாசிக்கத்தக்க இருதயத்தை எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி இந்த நாளிலே நாங்கள் ஜெபிக்கிறோம். அற்புதத்தின் நாளாக, அதிசயத்தின் நாளாக இந்த நாள் இருக்கட்டும். உம்மை ஆராதிக்கிற செல்லுகிற எங்களுடைய வாழ்க்கையில் வெட்கம் இல்லை என்பதை நாங்கள் முதலாவது உணர்ந்து கொள்ள கர்த்தர் கிருபை கொடுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
Praise the Lord. Hallelujah.